அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். CERGY-PONTOISE Vauréal நகர சபையின் முன் வாயிலில் நின்று கொண்டிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் எதிர்வரும் ஜனவரி 18ஆம் தேதி தமிழர் திருநாளாம் தைத்திருநாள் 4 சங்கங்களின் கூட்டு முயற்சியாக இங்கே ஐந்தாவது தடவையாக இடம்பெற இருக்கின்றது. கூட்டு பொங்கலாக இங்கே 3 முப்பெரும் பானைகள் வைக்கப்படுவது மட்டுமல்ல, தமிழர்களுடைய பண்பாட்டு நிகழ்வுகளும் இங்கே இடம்பெற இருக்கின்றன. முட்டி உடைத்தல், கோலப் போட்டிகள் என்று பல நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றன. தவிர கலை நிகழ்வுகளும் இடம்பெற இருக்கின்றன. அந்த கலை நிகழ்வுகளிலே குறிப்பாக தமிழ்ச்சோலை பள்ளி மாணவர்களுடைய பங்கெடுப்பும் பிரதானமாக இருக்கின்றது. அந்த வகையிலே தமிழ் சங்க பொறுப்பாளர் அவர்கள் என்னோடு நிற்கின்றார். வணக்கம் ஐயா.
அனைவருக்கும் வணக்கம்.
கலை நிகழ்வுகளை பிரதானமாக ஒருங்கு செய்பவர் நீங்களாக இருக்கிறீர்கள். அந்த வகையில் இந்த பொங்கல் விழாவிலே கலை நிகழ்வுகள் எவ்வாறு இடம்பெற இருக்கின்றன?
அனைவருக்கும் வணக்கம். இது CERGY-PONTOISEல் வந்து கடந்த 4 வருடங்களாக பொங்கல் நடக்கிறது. இந்த வருடம் இது 5வது விழா பொங்கல் ஆக நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். CERGY-PONTOise மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய 4 சங்கங்கள் இந்த பிரதேசத்தில் இருக்கின்றன. 4 சங்கங்களும் ஒன்றாக இணைந்து இந்த விழாவை நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம் தைத்திருநாளை. அந்த வகையில் வந்து கலை நிகழ்வுகளில் பல நிகழ்வுகளை எமது பிராங்கோ செர்ஜி தமிழ் சங்கம் சார்பில் நாங்கள் வழங்குகிறோம். இந்த விழாவுக்கு தமிழர் கலாச்சாரங்களை முன்னிலைப்படுத்தக்கூடிய மாதிரியும் எதிர்கால சந்ததியினருக்கு இந்த பொங்கல் விழாவை எவ்வாறு அமைகிறது என்கின்ற கலாச்சார விழா நிகழ்வுகள் எப்படி இருப்பது என்றதை சொல்வதற்கு கூடிய மாதிரியான நிகழ்வுகளை நாங்கள் ஒழுங்கமைத்து வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த பிராங்கோ செர்ஜி தமிழ் சங்க இருக்கிற எங்கள் தமிழ்ச்சோலை மாணவர்களால் இது வழங்கப்படுகிறது இந்த விழாவுக்கு.
நிச்சயமாக எமது அடுத்த சந்ததிக்கு, அதாவது மூன்றாவது தலைமுறையை நாங்கள் இந்த புலம்பெயர் வாழ்வியலில் தொட்டுவிட்டோம். அந்த வகையிலே அடுத்த சந்ததிக்கு எமது பண்பாட்டை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் இவ்வாறான பண்பாட்டு நிகழ்வுகள் ஊடாக அதை அந்த பண்பாட்டை உள்ளடக்கிய கலை நிகழ்வுகள் ஊடாக எமது சந்ததிக்கு கொடுக்க வேண்டும் என்ற அந்த கூட்டு பொறுப்போடு தமிழ்ச் சங்கமும் இதில் இணைந்து பணியாற்றுவது ஒரு பாராட்டுதலுக்குரியதாக இருக்கிறது. அந்த வகையிலே எதிர்வரும் ஜனவரி 18ஆம் தேதி CERGY-PONTOISEல் ஐந்தாவது தடவையாக மிக பெரும் விழாவாக தமிழர் திருநாளாம் தைத்திருநாள் இடம்பெற இருக்கின்றது. அது பற்றிய விவரங்களை இங்கே நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம், பங்கெடுத்துக் கொள்ளலாம்.
தைப்பொங்கல் திருநாள் இந்து கலாச்சார மன்றம் பிராங்கோ தமிழ் சிறிய நடுத்தர வர்த்தகர்கள் சங்கம், பிராங்கோ தமிழ் சங்கம், CERGY-VAURÉAL Tamil கலாச்சார மன்றம் மற்றும் மக்கள் கூட்டாக முன்னெடுக்கும் தைப்பொங்கல் திருநாள். கோல போட்டி, முட்டி உடைத்தல், சிறார்களுக்கான வேடிக்கை போட்டி மற்றும் கலை நிகழ்வுகளுடன் தைப்பொங்கல் திருநாள்.